வார்த்தையில நீ அடி வாங்க போற. முட்டை சாத்திக்கிட்டு வெளியே போ. கெட்ட வார்த்தை பேசினா ஓடி
காலையிலே முழிச்சாச்சு. முழிச்சிட்டு நாங்கள் எல்லாரும் இப்போ குளிக்க, நான் குளிக்க
இல்லைன்னா இல்லாம இருக்கும். அதுக்காக நீ பேசுவ. உன்கிட்ட இருக்கு, அதனால அந்த பேரை நீ
என் முத்தம்மா
சொல்ற, அப்படிதானே? ஆ, அப்ப என்கிட்ட ஒண்ணு இருக்கு, அதை நான் சொன்னேன்னா அப்ப நான் கெட்ட வார்த்தை பேசுறேன், தப்பா பேசுறேன்,
பாத்தீங்களா? ஆ, என் முத்தம்மா ரொம்ப சேட்டை பண்றா.
அப்படிதானே? அப்போ உன்கிட்ட இருக்கு, அதனால நீ அந்த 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 உறுப்போட பெயரை நீ சொல்ற
ஆ, எல்லாத்தையும் மாட்டி மாட்டி விடுறா. எப்பா
இல்லையா? ஆனா அது நீங்க பேசுனா தப்பு கிடையாது. ஆனா நான் பேசுனா அது தப்பு இல்ல. போடா கேன பையல, ஹாப்பி
அவ இப்படி பண்றா, இவ இப்படி பண்றா, இவ இப்படி பண்றான்ட்டு இவ
பேரு மூஞ்ச பாரு. உனக்கெல்லாம் நீலாம் சோறு திங்கிற இல்லை சோத்தை விட்டு பிய திங்கிறாடா? என்ன என்ன பயிற்சி பேசுற? உனக்கெல்லாம் அறிவு இல்லை.
இடம் நல்லவ மாதிரி ஆளு சைசியும் ஆளு
மீசை வச்சா மட்டும் பத்தாதுடா. பொம்பளைங்களை எப்படி பேசணும், எப்படி மரியாதையா பேசணும் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு மைண்ட்ல இருக்கணும், சரியா? உங்க வீட்டு பொம்பளைங்க எல்லாத்தையும் நீ அப்படிதான் பேசுவேன்னு நினைக்கிறேன்.
சைசியும். தங்கமே, என் தங்கமே, என் தங்கமே. சீ,
நான் எதுவுமே பண்ணல. ஏன்னா நீ தேவையில்லாம கெட்ட வார்த்தை பேசுறிய, உனக்கு என்ன அர்த்தம்? நீலாம் உங்க அம்மா, சாரி உங்க அம்மா அப்பா உன்னைய நல்ல முறையா வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க. உன்னை வளர்க்குறதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
காலு. ஐயையோ,
ஆனா நீ வந்து இப்படி கேனப்பூ மாதிரி நீ வந்து இதுல வந்து கமெண்ட்ல வந்து கெட்ட வார்த்தை எழுதுறனா
பாத்தீங்களா? அவ
நான் அங்க
அப்போ நீலாம் நல்லா வளர்றதா அர்த்தமா? ம் தம்பி சொல்றதை கேளு, நல்லா சொல்றதை கேட்டுக்க, தப்பா பேசாதீங்க.
ரொம்ப கிளீன் பண்ண முடிஞ்சு அழுக்குலாம் முடியல ஒட்டி இருக்கு.
அப்படியா?
ஆனா நான் பேசினேன்னு வச்சுக்கோவேன், தாங்க மாட்டீங்க. போங்க, நாட்டு கெட்டு குட்டிச்சேரா போச்சுடி. ஆட்டாடாடாடாடாடாடா சின்னசாமி ராஜாந்திரன்
என் தங்கமே. சரி நண்பர்களே, உங்க எல்லாத்துக்குமே காலை வணக்கம்.
இருக்காதாடி. அதைத்தாண்டா சொன்னேன் கேன, உனக்கு இருக்குன்னு தானடா நீ சொன்ன அப்படின்னு தான் நான் சொன்னேன். லூசு போயில உனக்கு. Hello, wish you happy birthday Ganesan. எப்படி இருக்க? சாரிம்மா, எனக்கு இப்போதான் தெரிஞ்சுது. ஸோ இருக்கிறது தானே இப்போ நீ கெட்ட வார்த்தையை போட்டு நீ இப்போ பண்ற, அதனால தான் நீ போடுற அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு வந்து டைமே இல்லை. நீ வந்து பல்லாண்டு பல்லாண்டு பல வாழ்த்துக்கள் பெற்ற நீ வந்து லூசு பயல போடா, புரிஞ்சுக்காத. ஒன்ட்டெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி மண்ட மண்ட மண்டவலி வந்துடும்டா, போடா. நல்லா இருக்கணும். நீங்கள் உங்களோட குடும்பத்தோட நீங்கள் வந்து சேர்ந்து சீரும் சிறப்புமா நீங்கள் சிறக்க வாழணும். தம்பி கணேசா, இன்னைக்கு வந்து பிறந்த நாள் தம்பிக்கு கணேசனுக்கு நான் வந்து அட்வைஸ் பண்ணேன், நீ சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா?
என்னோட என் இப்போ எனக்கு புள்ள பிறந்தா எத்தனை வயசு பையனா இருப்பியோ? பட் லவ்வரு அவன் என்ன லவ் பண்றான். பட் நான் அவனை தம்பியா தான் நினைக்கிறேன். நல்லா இருக்கணும்டா நீ. அந்த வயசு பையங்கனால உனக்கு மரியாதை இது மயிறு கொடுத்து நான் உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கவேன், கொஞ்சம் பெரிய பையனா இருந்தேன்னா வச்சுக்கவேன், உங்க அம்மா வச்சு கிழிச்சு கீழே போட்டு தார் போட்டு இழுத்து விட்டுருவேன், ஓடி போயிரு அங்கிட்டு.